பத்தியம் சொல்றதை மட்டும் கேளுங்க. சந்தேகம் இருந்தால் சொல்றேன், சொல்லி முடிஞ்சப்பறம் சந்தேகம் இருந்தால் கேளுங்க சொல்றேன். குறுக்க பேசாதீங்க. எந்த சந்தேகம் இருந்தாலும் சொல்றேன், சொல்லி முடிஞ்சப்பறம் சந்தேகம் இருந்தால் கேளுங்க. மருந்து சாப்பிட்ட எல்லாருமே இன்னைக்கு ஒரு நாளைக்கு குளிச்சுட்டு தான் பத்திய சாப்பாடு சாப்பிடணும். யாரும் குளிக்காம சாப்பிடக்கூடாது. எவ்வளவு காய்ச்சல், சளி, இருமல், திகை, ஈஸ்டம்படி இருந்தாலுமே பச்சை தண்ணில தான் குளிக்கணும், தலையோட தான் குளிக்கணும். சோப்பு ஷாம்பு வேண்டியதில்லை. வெறும் தண்ணியில பச்சை தண்ணில தலையோட குளிச்சுட்டு சாப்பிடுங்க. வெறும் தண்ணில பச்சை தண்ணில தலையோட குளிச்சுட்டு சாப்பிடுங்க. மருந்து சாப்பிட்டதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க எவ்வளவு லேட்டாக குளிச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம், நாலு மணி நேரம் எவ்வளவு லேட்டாகவும் குளிச்சுக்கலாம். ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி யாரும் குளிச்சிடாதீங்க. மருந்து உடம்புல சேராது, குணமாகாது. எங்கே போனாலும் குளிக்காம சாப்பிடக்கூடாது, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். எங்கே போனாலும் குளிக்காம சாப்பிடக்கூடாது, குளிச்சுட்டு தான் சாப்பிடணும். இன்னைக்கு சாப்பிடக்கூடியது வந்து சோறு, பசும்பால், வெல்லம். சோறு, பசும்பால், வெல்லம். பச்சை அரிசியில புழுங்கரிசி அரிசி எந்த அரிசியும் வடிச்சுக்கலாம். அரிசியில வெல்லத்தை பொங்கிட்டு பொங்கலா பொங்கி சாப்பிடலாம். பருப்பு நெய் போடக்கூடாது. அரிசியில வெல்லம் மட்டும் தான் போடணும். இல்லைன்னா கஞ்சியா காய்ச்சி உடகஞ்சி மாதிரி கஞ்சியா காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம். இல்ல பசும்பாலை காய்ச்சிட்டு வெல்லத்தை போட்டு சாதத்துல ஊற்றணும் சாப்பிடலாம். இல்ல பசும்பாலை காய்ச்சிட்டு வெல்லத்தை போட்டு சாதமா குடிச்சாலும் குடிச்சுக்கலாம். இல்ல சாதத்தை நீங்க வடிச்சோனாலும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு எப்படி சாப்பிடணும்னு சொல்லிட்டு சாப்பிடுங்க. உப்பு, புளி, மிளகாய், வெத்தலை பாக்கு, பீடி சிகரெட், மூக்குப்பொடி, சீனி, சர்க்கரை, கருப்பட்டி எல்லாம் நீங்க மட்டும் ஆகாது. குளிச்சு பத்திய சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னா தண்ணி குடிச்சுக்கலாம், சுடு தண்ணியோ பச்சை தண்ணியோ. அது வரைக்கும் தண்ணி குடிக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு நாள் பொழுதைக்கும் நைட்டு வரைக்கும் எத்தனை தடவை நாளைக்கு பசிக்கு நேரம் சாப்பிடலாம். எத்தனை தடவை சாப்பிட்டாலும் இன்னைக்கு மட்டும் பத்திய சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுங்க, உப்பு இல்லாம. ஐயா இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவரை கூப்பிடுங்க, கொஞ்சம் அங்கிட்டு போய் பேசுங்க. எத்தனை முறை சாப்பிட்டாலும் இன்னைக்கு மட்டும் பத்திய சொல்ற மாதிரியே சாப்பிடணும், உப்பு இல்லாம. சோறு, வெல்லம், பசும்பால் சாப்பிட்ட அப்புறம் தண்ணி குடிச்சுக்கலாம். இதை தவிர வேற எதுவும் ஆகாது. பசும்பால் கிடைக்கல அப்படின்னா சோறு வடிக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம், வேற போல ஆகாது. ஹோட்டல்லாம் சாதம் வடிக்கும் பொழுதே உப்பு போட்டு தான் சாதமே வடிப்பாங்க. அதனால ஹோட்டல் சாப்பாடு இன்னைக்கு மட்டும் ஆகாது. இன்னைக்கு மருந்து சாப்பிட்டவங்களுக்கு என்ன பண்ண செய்யணும்னா, இந்த மருந்தோட வேகம் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இந்த மருந்து இருக்கிற ரத்த குழாய் அவ்வளோ அலசி கிளம்பிடும். ஃபர்ஸ்ட் உச்சந்தலையும் தான் போகும். உச்சந்தலையும் போது தலைவலி இருக்கும். தலைவலிக்குன்னு சொல்லி மாத்திரை போடக்கூடாது, தைலம்லாம் தேய்க்கக்கூடாது. மதியானம் உடம்புவலி இருக்கும், சாயங்காலம் காலி இடுப்பு இருக்கும். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் இறங்கும் பொழுது மருந்து எதுனா உடம்புல ரத்தத்துல பாஸ் ஆகிட்டு இருக்கோ, மருந்து வேலை செஞ்சிருக்கோம்னா உடம்புல வலி இருக்கும், பயப்படக்கூடாது. நாலு மணி அஞ்சு மணியை போல சில பேர் காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் மேல் காய்ச்சல் வர மாதிரி இருக்கும். நூறு பேர் மருந்து சாப்பிட்டீங்கன்னா எண்பது பேர் தொண்ணூறு பேருக்கு வாந்தி எடுக்கும். நைட்டு ஒன்பது பத்து மணி நேரம் வாந்தி வாய்ப்பு உண்டு. சில பேருக்கு நைட்டு ஒரு மணி கூட வாந்தி எடுக்கும். வாந்தி எடுத்துன்னு பயப்பட வேண்டாம், வாந்தி எடுக்கலைன்னு பயப்பட வேண்டாம். பத்து நிமிஷம் வாமிட் எடுக்காம இருந்தா போதுமான மருந்து கொடுத்த உடனே பத்து நிமிஷத்துக்குள்ள வாந்தி எடுத்துருந்துச்சுன்னா கூப்பிட்டு காமிச்சிருந்தீங்கன்னா வேணும்னா கொடுத்துருப்போம், வேண்டாம்னா வேண்டாம்னு சொல்லிருப்போம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வாந்தி எடுத்தாலும் பயப்படக்கூடாது. இன்னைக்கு நாள் உடம்பு டயர்டாக தான் இருக்கும், பிள்ளையெல்லாம் சோர்ந்தாப்புல இருக்கும். எந்த பயமும் தேவையில்லை. எந்த மாத்திரை மருந்தும் இன்னைக்கு ஒரு நாள் தேவையில்லை. நாளை காலையில ஃப்ரீயாக இருக்கும், பயப்பட வேண்டாம். இன்னைக்கு ஒரு நாளைக்கு மாத்திரை மருந்து யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மருந்தோட பவரை குறைச்சிடும். பயப்பட வேண்டாம். நாளை காலையில உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும். நாளைக்கு காலையில ஆறு மணிக்கு மேல உடம்பு தலையெல்லாம் நல்லெண்ணெய் தேய்ச்சி சீயாக்க போட்டு குளிச்சிருங்க. எப்போதும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நல்லெண்ணெயை தேய்ச்சி சீயாக்க போட்டு குளிச்சிருங்க. குளிச்சுட்டீங்கன்னா நீங்க சைவ சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டுக்கலாம், சைவ ஹோட்டல்லே சாப்பிட்டுக்கலாம். வீட்டில் எல்லாருக்கும் எப்படி சாப்பிட்றீங்களோ அது மாதிரி சைவ சாப்பாடு எல்லாருக்கும் சமயமாக சாப்பிட்டுக்கலாம். எந்த பத்தியுமே இருக்கக்கூடாது. எல்லா காயும் சாப்பிடலாம், எல்லா கீரையும் சாப்பிட்டுக்கலாம். கிழங்கு, பயிறு, பருப்பு, சாம்பார், ரசம், மொரி, இட்லி, இடியப்பம், சைவத்தில் என்னென்ன இருக்கோ அனைத்துமே நாளைக்கு காலையில நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா சாப்பிட்டுக்கலாம்.
அது எண்ணெய் போட்டு சமைச்சதா சைவங்க?
சாப்பிட்டா சாப்பிட்டாதான் சாப்பிட்டாதான் குணமாகும். பத்தியமா சாப்பிட்டீங்கன்னா ரத்தமே ஊறாது, குணமா இருக்க லேட் ஆகும். பத்தியமா சாப்பிட்டீங்கன்னா ரத்தமே ஊறாது, குணமா இருக்க லேட் ஆகும். நாளைக்கு எப்போதும் எண்ணெய் தேய்ச்சி மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிருங்க. நாளை மறுநாள்ல இருந்து ஒரு எட்டு நாளைக்கு மட்டும் தலைக்கு மட்டும் எண்ணெய் வச்சு குளிங்க. மேலுக்கு சோப்பு, ஷாம்பு, சீக்கிரம் போட்டுக்கலாம். தலைக்கு சோப்பு, ஷாம்பு, சீக்கிரம் போட்டீங்க அப்படின்னா தலை காஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் தலைக்கு எட்டு நாளைக்கு எண்ணெய் வச்சுக்கணும். ரொம்ப வச்சுன்னா சில பேர் சளி பிடிக்கும். நார்மலா தலை சீவுற அளவுக்கு எவ்வளோன்னு வைப்பீங்களோ அந்த அளவுக்கு லேசா வச்சீங்கன்னா போமானது. எட்டு நாளைக்கு அப்புறம் நீங்க நார்மலா குளிக்க மாதிரி குளிச்சுங்க. காலை எந்திரிச்சுன்னா தலைக்கு எண்ணெய் வச்சுங்க. நீங்க பத்து மணி, பதினொரு மணி, பன்னெண்டு மணி எப்போனா குளிக்கலாம். டெய்லியும் காலையில எட்டு நாளைக்கு குளிச்சுட்டு தான் சாப்பிடுங்கிற கட்டாயம் கிடையாது. எப்போனா குளிச்சுக்கலாம். இல்லை காலையில குளிச்சுட்டு சாப்பிட்றதாலும் குளிச்சோடனே நீங்க சாப்பிட்டுக்கலாம். காய்ச்சல் சளி இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் மட்டும் லேசா டெய்லி தலைக்கு எண்ணெய் வச்சுங்க. மேலே வந்து டெய்லி குளிச்சிருங்க. தலை வந்து ஒரு நாள் ஒரு நாள் குளிங்க. காய்ச்சல் சளி இருந்தா. காய்ச்சல் சளி இல்லை அப்படின்னா எட்டு நாளைக்கும் தலையோட குளிக்கிறது நல்லது. இப்போ சாப்பிடக்கூடாது சொல்றீங்க கேட்டுங்க. இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அடுத்த வெள்ளிக்கிழமை இருந்து எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. வெறும் தேங்காய், பச்சை தேங்காய் உடனே சாப்பிடக்கூடாது. இளநீ, வெள்ளரி பிஞ்சு, நொங்கு இதனால எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. வெறும் தேங்காய், இளநீ, வெள்ளரி பிஞ்சு, நொங்கு எட்டு நாள் சாப்பிடக்கூடாது. தேங்காய்க்கு வந்து உப்பு மிளகாய் சேர்ந்துச்சுன்னா தேங்காய் நாளைக்கே சாப்பிடலாம். தேங்காய்க்கு வந்து உப்பு மிளகாய் சேர்ந்துச்சுன்னா தேங்காய் நாளைக்கே சாப்பிடலாம். வெறும் தேங்காய் உடனே சாப்பிடக்கூடாது. தேங்காய் பால் புழிஞ்சி இடியப்பம், ஆப்பம் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது. தேங்காய் புட்டு, தேங்காய் கஞ்சிலாம் உப்பு மிளகா சேராது. எட்டு நாளைக்கு சாப்பிடக்கூடாது. சாம்பார்ல போட்ட தேங்காயெல்லாம் உப்பு மிளகா சேரும், நாளைக்கே சாப்பிடலாம். வெறும் தேங்காய் தான் உடனே சாப்பிடக்கூடாது. தேங்காய் சட்னிக்கு உப்பும் மிளகாய் வைப்பீங்க. லேசா புளி சாப்பிட தேங்காய் சட்னி நாளைக்கே சாப்பிடலாம். புளி வைக்கலன்னா தேங்காய் சட்னி ஒரு வாரங்கள் சாப்பிடுங்க. மூணு மாசம் தொண்ணூறு நாள் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டுங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது. கோழி, முட்டை, மீன், கருவாடு, செம்மறியாடு, காடை, கதுவாளி, முயல், உடும்பு, மாட்டுக்கறி அசைவம் எதுவுமே சாப்பிடக்கூடாது. மது வகையிலாகாது. கல், சாராயம், ஒயின், விஸ்கி, பிராந்தி, பான்பிராக்கு, ஆன்ஸ்பேலா, பதனி, மது பொருட்கள் பண்ணக்கூடாது. பழத்துல திராட்சை பழம் உட்காருங்க, உட்கார்ந்து சொல்ல கேட்டுங்க. பழத்துல திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், சக்கரை பொங்கல் உட்காருங்க, நினைக்கிறவங்க.
திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், மருத்துவ எல்லாருக்குமே ஆகாது. ஆஸ்துமா, ஏங்கல், இருமல், டிபி, சளி, தெகை, ஈஸ்டம்பிரியா, சுகர் இருந்தா மாம்பழம், மாங்காய் சாப்பிடக்கூடாது. திராட்சை, கிஸ்மிஸ் எல்லாருக்குமே ஆகாது. சளி, சுகர் இருந்தா மாம்பழம், மாங்காய் சாப்பிடக்கூடாது. கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் தொண்ணூறு நாள் எல்லாருக்குமே ஆகாது. கலர் சர்பத்து, கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐட்டங்கள் தொண்ணூறு நாள் எல்லாருக்குமே ஆகாது. இதுதான் மூணு மாசம் சாப்பிடக்கூடாது. அசைவம், மதுவைகள், திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், சளி, சுகர் இருந்தா மாம்பழம், மாங்குரியா சாப்பிடக்கூடாது. மாம்பழம், மாங்குரியா சாப்பிடக்கூடாது. தலைக்கு தேய்க்கிறது ரெண்டு மாசத்துக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தேய்க்கிறது நல்லெண்ணெய் தேய்ச்சிங்க, தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தாளிக்கிறதுக்கெல்லாம் எந்த எண்ணெய் தாளிச்சுக்கலாம். தேங்காய் தோசை தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பண்ண பலகாரம் பண்ணி சாப்பிடலாம். எந்த எண்ணெய் தாளிச்ச விட தாளிச்சுக்கலாம். தலைக்கு தேய்க்கிற மட்டும் ரெண்டு மாசத்துக்கு நல்லெண்ணெயே தேய்ச்சுங்க, தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தேங்காய் எண்ணெய் ச- தாளிச்சுக்கலாம். தேங்காய் எண்ணெய் பண்ண பலகாரம் நீங்க சாப்பிட்டுக்கலாம். தேய்க்கிற மட்டும் நல்லெண்ணெய். மட்டன் சாப்பிட்றா இருந்தா வெள்ளாட்டு கறின்னு தெரிஞ்சால் ஒரு வாரங்கள் சாப்பிட்டுக்கலாம். மட்டன் சாப்பிட்றா இருந்தா வெள்ளாட்டு கறின்னு தெரிஞ்சால் ஒரு வாரங்கள் சாப்பிட்டுக்கலாம். மட்டன் சாப்பிடணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. செம்பரியார் வச்சுட்டு அதே இடத்துல வெள்ளாடு தான் விற்பாங்க. ரத்தம் பட்டா கூட மிஸ்டேக் ஆயிரும். அந்த மாதிரிலாம் சாப்பிடாது. கண்ணுக்கு முன்னால வெள்ளாடு மட்டும் எத்தனை ஆடு வச்சிருந்தாலும் பரவாயில்ல, உரிக்கும் போதே பார்த்து வாங்கி சாப்பிட்றதா சாப்பிடுங்க. சந்தேகம் இருந்தால் சாப்பிட மட்டனே நிப்பாட்டிங்க, சைவமா சாப்பிடுங்க. வயிறு வீக்கம், கால் வீக்கம், கல்லீரல் பாய்ச்சிருந்தால் மட்டன் சாப்பிடாதீங்க. சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரம் செரிமானம் ஆகாது, குணமாக லேட் ஆகும். அதனால சைவமா சாப்பிடுங்க. சோறு விதையா சாப்பிடாம கொஞ்சம் குழைவு சாப்பிடுங்க. கல்லீரல் பாய்ச்சவங்க மட்டன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா வெள்ளாட்டம் காலை எலும்பு ஈரலாம் வாங்கிட்டு வந்து சூப் வச்சு தண்ணியா சாப்பிடுங்க, கறியா சாப்பிடாம. கல்லீரல் பாய்ச்சிருந்தா. கூல்ட்ரிங்க்ஸ் சாப்பிட்றவங்க கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் ஐட்டங்களை தவிர்த்துட்டு திராட்சையை தவிர மற்ற பழங்களை ஜூஸ் சாப்பிட சாப்பிடுங்க. லெசன் ஊத்தாம டேரக்டா பழங்களை புழிஞ்சு சீனியை ஐஸை போட்டு சாப்பிடுங்க. பாட்டில் ஐட்டங்களை தவிர்த்துங்க. அது ஒரு நாளைக்கு பழங்களை ஜூஸ் சாப்பிட சாப்பிடுங்க, திராட்சையை தவிர. லெசன்ஸ் எந்த லெசன்ஸும் ஆகாது. ஐஸ்கிரீம் கூட சாப்பிடக்கூடாது. கல்லீரல் பாய்ச்சிருந்தாலும் ஜூஸா சாப்பிட்டீங்கன்னா ஐஸ் போடாம சாப்பிடுங்க. சக்கரை பொங்கல், பாயாசம், கேசரி இதெல்லாம் வச்சீங்கன்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஏலக்காய், முந்திரி, நெய்யெல்லாம் போட்டுக்கலாம். அதில் திராட்சை பழம் போடாம வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. ஹோட்டல்லே, ஃபங்க்ஷன்லேயே, வெளியிலே சாப்பிடாதீங்க. அவங்க திராட்சை கலந்து வச்சிருவாங்க. வேணும்னா வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க, திராட்சை போடாம. திராட்சை போட்டிருந்தாங்க திராட்சை எடுத்துட்டு தான் சாப்பிடுன்னு சொல்லக்கூடாது. அதில் போட்டிருந்தாலே சாப்பிடுறோம். ரொம்ப அசதி, சோர்வு, வயிற்றுல போயிட்டு வாந்தி எடுத்துட்டு வயிற்றுல வலி இருந்துச்சு, அரிப்பு இருந்துனாலும் நாளைக்கு என்ன ஏதாச்சும் குளிச்ச அப்புறம் குளுக்கோஸ் பவுடர் சாப்பிடலாம். மூணாம் நாள் தேவைப்பட்டால் ரெண்டு பால் குளுக்கோஸ் சேர்த்திக்கலாம். குளுக்கோஸ் போடும்போது குளுக்கோஸ்ல சத்து சேர்ந்து போட்டுங்க. வெறும் குளுக்கோஸ் போட்டீங்கன்னா வேஸ்ட்டு. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், உளுந்தோட, பஜ்ஜி, நெய், தயிர் இதெல்லாம் மப்பு கொடுக்கும். ஒரு வாரங்கள் சாப்பிடுங்க. ஹார்லிக்ஸ், பூஸ்ட், உளுந்தோட, பஜ்ஜி, நெய் இதெல்லாம் மப்பு கொடுக்கும். ஒரு வாரங்கள் சாப்பிடுங்க. கல்லீரல், கிட்னி பாய்ச்சிருந்தால் எண்ணெய் பலகாரங்களை ஊறுகாய் சாப்பிடாதீங்க. தாளிச்செல்லாம் சாப்பிடலாம். மிச்சம் இருக்க ரசம் முறுக்கெல்லாம் சாப்பிடலாம். நாளைக்கே சாப்பிடலாம். வடை, பஜ்ஜி, போண்டா அந்த மாதிரி என்ன பலகாரம் சாப்பிடாதீங்க. தோசை சாப்பிட்டாலுமே எண்ணெய் இல்லாமல் தான் சாப்பிடணும். கல்லீரல், கிட்னி பாய்ச்சிருந்தால் எண்ணெய் பலகாரங்களை ஊறுகாய் சாப்பிடாதீங்க.
ஏழு நாள் வரைக்கும் காய்ச்சல் விட்டு விட்டு வரக்கான வாய்ப்பு உண்டு. எல்லாருக்கும் வராது. நூறு பேர் மருந்து சாப்பிட்டீங்கன்னா யாருக்காவது ஒருத்தர் ரெண்டு பேர் காய்ச்சல் வரக்கான வாய்ப்பு உண்டு. அரை மணி நேரத்துலேருந்து மிஞ்சி போனால் ரெண்டு மணி நேரத்துக்குள்ள இருக்கும். அதுக்கப்புறம் அதுவாக சரியான பயப்பட வேண்டாம். எட்டு நாளைக்கு அப்புறம் காய்ச்சல் வராது. யாருக்காவது காய்ச்சல் வந்துச்சுனால் எட்டு நாள்ல இருந்து இருபத்தி ரெண்டு நாளுக்கு இடையில எப்ப காய்ச்சல் வந்தாலும் தும்ப செடி சார் தும்ப செடி சாறு எடுத்து மூணு நாள் காலைல காலைல வெறும் வயிற்றுல குடிச்சுங்க. காய்ச்சல்னா வெறும் வயிற்றுல குடிங்க. சளி இருந்தா டீ சளி இருந்தா டீ தண்ணியை குடிச்சிட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு குடிச்சுங்க. சளி இருந்தா. காய்ச்சல்னா வெறும் வயிற்றுல குடிச்சுங்க. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைங்களை மட்டும் தும்புச்சாறு கொடுக்குறது. மருந்து கொடுத்தா டம்ளர் ஒரு கா டம்ளர் சாறு தான் போமாது. சங்குனா மூணு சங்கு அந்த அளவுக்கு சாறு எடுத்து வடிகட்டி வச்சுங்க. வடிகட்டி வச்சுக்கிட்டு ஏதாவது இரும்பு அடுப்புல காய வச்சுட்டு அந்த மருந்துல முறிச்சு கொடுங்க. அஞ்சு வயசுக்கு கீழே உள்ள பிள்ளைகளை மட்டும். அஞ்சு வயசுக்கு மேல பத்து வயசுக்கு பிள்ளைகள்லாம் முடிக்க வேண்டியதில்லை, அரை டம்ளர் குடிச்சுக்கலாம். பத்து வயசுக்கு மேல இருக்க எல்லாருக்குமே ஒரு டம்ளர் குடிச்சுங்க. காலரா, மலேரியா, டைபாய்டு எந்த காய்ச்சா இருந்தாலும் தும்புச்சாறு குடிச்சுன்னா சரியாயிரும். எனக்கு தும்புச்செடி தெரியல, தும்புச்செடி கிடைக்கல அப்படின்னா தாராளமாக ஊசியே மாத்திரை போறனா போட்டுக்கலாம். இந்த மருந்துக்கு மாத்திரைக்கு முறை கிடையாது. தேவைப்பட்டால் ஊசியே மாத்திரை போறனா போட்டுக்கலாம். தும்புச்சாறு கிடைச்சுன்னா தும்புச்சாறு குடிச்சிருங்க. தண்ணியை கலந்து வடிகட்டி குடிங்க. முழுச்சாரா குடிச்சா யாருமே தாங்காது. தண்ணியை கலந்து வடிகட்டிங்க. மிச்சரு, காராஜு, வரிக்கை, பிஸ்கட்டு, முறுக்கு எல்லாம் நாளையிலிருந்து சாப்பிட்டுக்கலாம். Cream biscuit, cream cake, bread இதெல்லாம் முட்டை கலந்துரும். ஒரு பத்து நாள் சாப்பிடுங்க. சில டீ கடையில ரவுண்டு பொண்ணு இருக்கும், அந்த பொண்ணு சாப்பிடாதீங்க. நடுவில் சில பண்ணல உள்ள கிஸ்மிஸ் பழம் இருக்க வெளியில தெரியாது, ரவுண்டு பொண்ணு சாப்பிடாதீங்க. மிச்சரு, காராஜு, வரிக்கை, சாறு, பிஸ்கட், முறுக்குலாம் நாளைக்கே சாப்பிட்டுக்கலாம். மஞ்சக்காமாலைக்குன்னு இந்த மருந்து எப்போ மாட்டது. வேற ஊசி மாத்திரை கீழான இல்லை எதுவும் சாப்பிட்டீங்கன்னா இந்த மருந்து வேலை செய்யாது. திரும்ப மருந்து கொடுத்த மாதிரி லேட்டாக வேலை செய்யும். இதெல்லாம் சரியாரும் பேமெண்டேஷன் இல்லை. அரிப்பு இருந்தாலும் சரி, வயிறு கால் வீக்கம் இருந்தாலும் சரி, முத்துனவங்க தான் அரிப்பு இருக்க வயிறு கால் வாங்கும். பதினஞ்சு நாளைக்கு காமிச்சுங்க. வர முடியலன்னா இருபது நாளைக்குள்ள வந்துருங்க. இருபது நாளைக்கு மேலே போனீங்கன்னா குறைஞ்சு திரும்ப கூட ஆரம்பிச்சிடும். அரிப்புகளுக்கு இந்த மருந்துல அப்புறம் மஞ்சள் மலை குறையாது, கூடும். ஃபர்ஸ்ட் ரெண்டு தடவை கூடும். ரெண்டு தடவை கூட்டிட்டு மூணாட்டம் தான் குறைய ஆரம்பிக்கும். கூடுதல் பேப்பர் வேண்டாம், மூணாட்டம் தான் குறைய ஆரம்பிச்சிடும். அரிப்பு சரியாக அறுபது நாள் அரிப்பு சரியாக நாலாயிரம் வருஷம் அரிப்பு நிற்கும். நாலாயிரம் வருஷம் அரிப்பு நிற்கும். அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு தடவை மூணு மாதம் சாப்பிட்டீங்கன்னா மஞ்சள் மலை சும்மா சரியாயிரும். அரிப்பு இருக்கும் ஸ்லோவாக தான் குறையும். அரிப்பு சரியானதுக்கு அப்புறம் ஒரு ஒன்று குறைய ஆரம்பிச்சிடும். பதினஞ்சு நாள் கொடுக்க விடாம சேர்ந்த அளவுக்கு காமிச்சுங்க. வயசானோன்னா அரிப்பு இருந்தாலும் ஆறு மாசம் பன்னெண்டு தடவை வரமா இருக்கும். வயசானா அரிப்பு இருந்தால் பன்னெண்டு தடவை வரமா இருக்கும். சாதாரண அரிப்பு மேலும் பத்து பத்தா இருக்கு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீ ஒரு மாசம் ஒருக்கா வரலாம், ஒரு மாசம் ஒருக்கா வரலாம். மஞ்சக்காமல இருந்து அரிப்பு இருந்தால் பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். பித்தப்பையில கல் இருந்தால் உடனே குறையாது, மஞ்சக்காமலை கூட்டிட்டு தான் குறையும். மஞ்சக்காமலை இல்லாம பித்தப்பையில கல் மட்டும் தான் இருக்கு அப்படின்னா இருபது நாளுக்கு ஒருக்கா வரணும், ஆறு தடவை தான் சரியாயிரும். மஞ்சக்காமலை இல்லாம பித்தப்பையில கல் மட்டும் தான் இருக்குன்னா இருபது நாளுக்கு ஒருக்கா வரணும், ஆறு தடவை தான் சரியாயிரும். நாற்பது வயசுக்கு மேல இருந்தால் சில பேருக்கு மட்டும் ஆறு மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். பித்தப்பை கல்லுக்கு ஆறு மணிக்கு மேல பன்னெண்டு மணிக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். சில பேருக்கு நாற்பது வயசுக்கு மேல இருந்தால், நாற்பது வயசுக்கு இல்லைன்னா ஆறு மணிக்கு எல்லாருக்கும் சரியாயிரும்.
மஞ்சக்காமலை இருக்கு, பித்தப்பையில கல் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே இருந்தாலும் மஞ்சக்காமலை ரெண்டு தடவை கூடும், கூட்டிட்டு தான் குறையும். மூணாவது தான் குறைய ஆரம்பிக்கும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். நாலு மாசம் இருந்து ஆறு மாசம் ஆகும். எட்டு தடவைக்கு மேல பன்னெண்டு தடவைக்கு வரணும். மஞ்சக்காமலோடு சேர்ந்து பித்தப்பையில அடைப்பு இருந்தால் குணமாக லேட் ஆகும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். எட்டு தடவைக்கு மேல பன்னெண்டு தடவைக்கு வரமா இருக்கும். நாலு மாசம் இருந்து ஆறு மாசம் ஆகும். வயசு பதினஞ்சு வயசு கீழேன்னா மூணு தடவை இருந்து ஆறு தடவைக்கு இருந்தால் சரியாயிரும். வயசு பதினஞ்சு வயசு கீழேன்னா மூணு தடவை இருந்து ஆறு தடவைக்கு இருந்தால் சரியாயிரும். பித்தப்பையில கல் இருந்தால் ஃபோன் இருந்தாலும் யாருக்குமே ஃபோன் பண்ணு பார்க்கக்கூடாது. ஃபோன் பண்ணி பார்த்தீங்கன்னா குணப்படுத்த முடியாது. பித்தப்பை கல் சீக்கிரம் கிடையாது, குணப்படுறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். வயசானா குணப்பட முடியாது. பித்தப்பையில கல் இருந்தால் ஃபோன் பண்ணு பார்க்காதீங்க. மஞ்சக்காமலைக்கு தவிர வேற எதுக்கும் ரெகுலராக மாத்திரை மட்டும் சாப்பிட்றீங்க, இல்லை வேற எதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த மருந்து மாத்திரை வேணும்னா நாளை மறுநாள் சாப்பிட்டுக்கலாம். வேற எதுக்கும் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறா இருந்தா நாளை மறுநாள் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். இந்த மருந்துக்கும் மாத்திரைக்கும் முடிவு கிடையாது. ரொம்ப வயிறு வீக்கமா இருக்கு, கால் வீக்கமா இருக்கு, யூரின் ஃப்ரீயா இருங்களா, மோஷன் ஃப்ரீயா போல, மூச்சோட சிரமமா இருக்கு, எமர்ஜென்சினா நாளைக்கு மதியானத்துக்கு மேலே எடுத்துனா யூஸ் மாதிரி தான் வேணும் தேவைப்பட்டா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது எந்த மருந்து மாத்திரை இந்த மருந்தை தவிர. மஞ்சக்காமலைக்கு தவிர வேற எதுக்கும் யூஸ் பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்கன்னா நாளை மறுநாள் எடுத்துக்கலாம். எமர்ஜென்சினா நாளைக்கு மதியானமே எடுத்துக்கணும். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த மருந்து சாப்பிட்றதுக்கு முன்னால நீங்க கீழே இல்லையோ வேற ஏதாவது நாட்டு மருந்து சாப்பிட்டீங்கன்னா ஏற்கனவே சாப்பிட மருந்தோட பவரத்தை எங்க வருஷம் மருந்து குறைக்கும். அதனால உடனே குறையாது, கூடும். கீழே சாப்பிட்றது உடனே குறையாது, கூடும், கூடிட்டு தான் குறையும். கீழே நெல்லி சாப்பிட்டனால சில பேருக்கு அரிப்பு வரும். அரிப்பு வந்துச்சுன்னா ரெண்டு தடவை கொஞ்சம் கமால கூடும், மூணாவது தடவை குறைய ஆரம்பிக்கும். பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா வரணும். நாலு மாசம் தான் சரி கொடுத்துருக்கு. ஆறு தடவை இருந்து எட்டு தடவை வர இருக்கும். கீழே நெல்லி சாப்பிட்டனால அரிப்பு வந்துச்சு அப்படின்னா, கீழே நெல்லி சாப்பிட்டனால அரிப்பு வரல அப்படின்னா ஒரு தடவை கூடி குறையும். இருபது நாளைக்கு ஒருக்கா வந்து காமிச்சுங்க. நாலு தடவை இருந்து ஆறு தடவைக்கு நேரம் சரியாயிரும். கீழே சாப்பிட்றது உடனே குறையாது, கூட்டிட்டு தான் குறையும். இதான் பத்தியம். ஒரு நாள் மருந்து, ஒரு நாள் உப்புலா பத்தியம் என்ன. இன்னைக்கு மட்டும் தான் சோறு, வெல்லம், பசும்பால், தண்ணி குடிச்சுக்கலாம். மருந்து சாப்பிட்டதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு நீங்க எப்போனாலும் குளிக்கலாம். எங்க போனாலும் குளிச்சுட்டு தான் சாப்பிடணும், குளிக்காம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும். அதுக்கு மாதிரி பாத்துங்க. இப்ப இன்னைக்கு காலையில இன்னைக்கு ஒரு நேரம் குளிச்சீங்கன்னா போதும். மதியானம் நைட்டுக்கு சாப்பிட்றோம்னா உயரம் குளிக்க வேண்டியதில்லை. இன்னைக்கு ஒரு நேரம் குளிச்சீங்கன்னா போதுமானது. எத்தனை லிட்டர் சாப்பிட்டுக்கலாம், எவ்வளோ நேரம் தண்ணி குடிச்சிக்கலாம். ஒரு லிட்டர் சாப்பிட்டோன்னே சாப்பிட்ட உடனே தண்ணி குடிக்கணும்னு கிடையாது. நல்லா குளிச்சு சாப்பிட்டீங்கன்னா தண்ணி எவ்வளோ நேரம் தண்ணி குடிச்சிக்கலாம். நாளையிலேருந்து நீங்க ரெண்டு நேரம் குளிச்சா குடிச்சிக்கலாம், இல்ல மூணு நேரம் குளிச்சா குடிச்சிக்கலாம். நாளை காலையில நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா உங்களை சைவ ஹோட்டல் சாப்பிட சொல்லியாச்சு. சைவ சாப்பிட எல்லாருக்கும் வீட்டுல சமயமா சாப்பிட சொல்லியாச்சு. பத்தியம் சுரமேன்னு சொல்லிட்டு பயந்துட்டு நான் உப்பு சேர்க்கல, புளி சேர்க்கல, மஞ்சள் சேர்க்கல, எல்லாம் கம்மியாக தான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டீங்கன்னா ரத்தமே ஊறாது, குணமாக லேட் ஆகும். எவ்வளோக்கு நீங்க உப்பு புளிக்காரம் சேர்த்து சாப்பிட்றீங்களோ அதை பொறுத்த சீக்கிரம் சரியாகும். வெறும் தேங்காய், இளநீ, வெள்ளரி பிஞ்சு, நொங்கு எட்டு நாள் சாப்பிடக்கூடாது. எட்டு நாள் பத்தியம், எட்டு நாள் மட்டும் தான். அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடலாம். மூணு மாசம் தொண்ணூறு நாள் சாப்பிடக்கூடாது. அசைவம், மதுவைகள், திராட்சை பழம், கிஸ்மிஸ் பழம், கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம், சளி சுகர் இருந்தா மாம்பழம், மாங்குரை சாப்பிடக்கூடாது.
தலைக்கு தேய்க்கிறது ரெண்டு மாசத்துக்கு நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. தாளிக்கிறதுக்கெல்லாம் எந்த எண்ணெய் தாளிச்சுக்கலாம், தேய்க்கிற மட்டும் நல்லெண்ணெய் தேய்ச்சிங்க, தேங்காய் எண்ணெய் தேய்க்கக்கூடாது. இதை தவிர மற்ற எல்லாமே நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டாதான் குணமாகும். நாளைக்கு காலையில் எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டீங்கன்னா டீ காப்பிலாம் சாப்பிடலாம், எந்த பழம் சாப்பிடலாம், சீனி சர்க்கரை கருப்பட்டி எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு காலையில நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு முன்னால டீ காபி சாப்பிட்றதால் பசும்பாலில் வெல்லம் போட்டு தான் சாப்பிடணும். சாப்பாடு சாப்பிட்றதால் பத்திய சொன்ன மாதிரியும் சாப்பிடணும். நாளைக்கு காலையில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறவங்க பத்தி என்ன குளிச்சுட்டீங்கன்னா நான் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னது போர்டில் இருக்கு. அது திரும்ப படிச்சு பார்த்தீங்கன்னா ஃபோனில் போட்டு எடுத்துங்க, எழுதுனா எழுதி வச்சுங்க. இல்லை இருக்கிற தவிர அது எல்லாமே சாப்பிடலாம். சாப்பிட்டாதான் குணமாகும். இந்த மருந்து சாப்பிட்றா இருந்தா யாரா இருந்தாலுமே அஞ்சு கண்டிஷனில் வரணும். சனிக்கிழமை புதன்கிழமை கிடையாது, சனிக்கிழமை புதன்கிழமை கிடையாது. மற்ற நாள் வெறும் வயிற்றுல வரணும். எத்தனை ட்ரிப் வந்தாலும் துணைக்கு ஆள் வரணும். காலையில பத்து மணிக்குள்ள வரணும். மதுபானம் பழக்கம் இருந்தா பத்து நாள் படிக்க வரணும். இந்த அஞ்சு கண்டிஷன் தான் சாப்பிடலாம். அஞ்சுல எதுவும் இல்லாம சாப்பிட முடியாது. இதான் பத்தியம். நம்பர் ஃபோன் நம்பராக நோட் பண்ணிக்கங்க. காலையில மருந்து கொடுக்கும்போது ஃபோன் எடுக்க மாட்டேன். பத்தரை பத்தே முக்காலுக்கு மேலே நீங்கள் நைட்டு ஒம்பதுலேருந்து ஒம்பது கிலோ சைக்கிளில் போட்டுருவேன். மேக்ஸிமம் ஒம்பது மணிக்கு அடிச்சிருங்க. பகல்லையுமே ஃப்ரீயாக இருந்தேன்னா எடுத்துருவேன், இல்லைன்னா நானே எப்பவுமே பார்த்து போட்டுருவேன். தொடர்ந்து ரெண்டு கால் மூணு கால் மேலே தொடர்ந்து அடிச்சே இருக்காதுங்க. நைட்டு ஒம்பது மணி சைக்கிளில் போட்டேன்னா திரும்ப ஃபோனை வந்து மறுநாள் காலையில் பத்தரை பத்தே முக்கால் மேலே ஃபோனே பார்ப்பேன். அதுக்கடையில் காலை நேரத்தில் ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா திரும்பவும் போட மாட்டேன். காலை நேரத்தில் ஃபோன் பண்ணி திரும்பவும் போட மாட்டேன். மூணு மாதம் பத்தியும் நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் கடைசி எப்போ வர்றீங்களோ அதுலேருந்து தொண்ணூறு நாள் பற்றியும் தொண்ணூறு நாள் இருக்கணும். நீங்கள் எத்தனை முறை வந்தாலும் கடைசி எப்போ வர்றீங்களோ அதுலேருந்து தொண்ணூறு நாள் பற்றியும் தொண்ணூறு நாள் இருக்கணும். நல்லா போயிருச்சு சொல்லிட்டு எண்பத்தி ஒன்பது நாள் ஒரு நாள் முன்னாடி மிஸ் ஆனாலும் திரும்ப வரும். நல்லா இருந்து பதிவு கடைபிடிக்கணும். கடைபிடிக்கணும். நோட் பண்ணிங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு அஞ்சு அறுபத்தி ஒன்று அறுபது மூணு. பேர் கிருஷ்ணன், பேர் கிருஷ்ணன். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஏழு அஞ்சு அறுபத்தி ஒன்று அறுபது மூணு. பேர் கிருஷ்ணன். நல்லா போயிடுச்சு, ஐம்பது நாளாச்சு, அறுபது நாளாச்சு, மீன் சலமா கோழி சலமா முட்டை முட்டை சாப்பாடு கேட்குறா, தயவுசெய்து திட்டி போய் திட்டலை வச்சுக்காதீங்க. நம்பருங்கிறது எமர்ஜென்சி நம்பருக்கு திட்டலை வச்சுக்காதீங்க. பத்தியா நல்லா இருந்தாலும் பத்தியா இருக்குன்னு சொல்லிட்டேன். கடைசியாக வந்து தொண்ணூறு தொண்ணூறு இருக்கணும்னு சொல்லிட்டேன். நம்பர் இருக்கு ஏதாவது கேட்க ஏதாவது கேட்கக்கூடாது. இந்த மாதிரி கண்ணு மாறல நீர் மஞ்சள் போனு கேட்டுக்கிறாரு. அதில் இங்கே தெளிவாக போயிருங்க. எத்தனை நாள் பிறகு வரணும், வந்தால் சரியாகும், சரியாகுமா சரியாகாதா, வரதா இருந்தால் எத்தனை நாளைக்கு ஒருக்கா வரணும், இதெல்லாம் இங்கே தெளிவாக கேட்டு போயிருங்க. ஃபோன் அடிச்சுட்டு கண்ணு மாறல நீர் மாதிரி கேட்காதீங்க. சோறு வெல்லம் பசும்பால் பத்திய சாப்பாடு தான் நீ கொடுக்கணும். அந்த கையில கொடுப்போம், அந்த கையில பத்திய சாப்பாடு கொடுப்போம். சாதம் பால் கையில வேணும், கையில வாங்கி கிளம்புற கிளம்பிடலாம். இங்க இருந்து சாப்பிடலாம். சாதம் பால் கையில வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு முன்னாடி மோட்டர் ஓடும். மருந்து எப்போ சாப்பிட்டீங்களோ அதுல இருந்து ஒரு மணி நேரம் கழிச்சு குளிச்சு சாப்பிடுங்க. பசி தான் வீட்டுக்கு போறவங்க நம்ம வீட்டுல ரெடி பண்ணி சாப்பிட்டுங்கன்னா நீங்க வீட்டுல ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இல்ல போய் ரெடி பண்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா வாங்கிட்டு போனீங்கன்னா வீட்டுல போய் சாப்பிட்டுக்கலாம். இல்ல போற வழியில பஸ்ல வந்தேன், ஏதாவது பஸ் பஸ் நாளே குளிச்சுக்கிறேன், பைக்ல வந்தேன், கார்ல வந்தேன், ஏதாவது தண்ணி கழிச்சு சாப்பிட்டு வந்தாலும் வாங்கிட்டு போனாலும் குளிக்கலாம். உங்க சொரிய என்ன, எங்க போனாலும் குளிக்காம சாப்பிடாதீங்க.
இன்னைக்கு நூற்றுக்கு எண்பத்தி ஒன்று வரைக்கும் தலைவலி, வாந்தி, கால் எடுப்பு, டயர்னஸ்லாம் இருக்கும். ஃபோன் அடிச்சுட்டு வாந்தி எடுத்துட்டே இருக்குன்னு சொல்லி கேட்காதீங்க. நூற்றுக்கு எண்பத்தி ஒன்று வரைக்கும் இந்த மாதிரி இருக்கும், பயப்படக்கூடாது. சொல்லுங்க, வேற எதுவும் சந்தேகம் இருந்தால் கேட்டுங்க.
நாட்டு மருந்து சாப்பிடலாமா? நாளைக்கு மறுநாள்.
எதுக்கு சாப்பிடுங்க? மஞ்சள் காமாலைக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தால் இந்த மருந்து வேலை செய்யாது. நீங்களே முடிவு பண்ணீங்க, எதுவாக அந்த மாதிரி தான்.
எனக்கு கல் இருக்கு, பித்தப்பையில் கல் இருக்கு,
ஆ பதினஞ்சு நாளுக்கு ஒருக்கா விடணும்.
வரணும்.
இதே கண்ட்ரோலுக்கு வந்துடும். எட்டு தடவைக்கு மேலே பன்னெண்டு தடவைக்குள்ள வரணும்.
ஃபோனை எதை பார்க்கக்கூடாதுன்னு,
ஆ ஃபோன் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா பித்தப்பைகளே சீக்கிரம் கிடையாது.
ஃபோன் பார்க்கக்கூடாது.
இப்போ பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா வரணுன்னீங்களே, இப்போ சப்போஸ் இப்போ பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, பரீட்சை நடக்குது.
பதினஞ்சு நாளைக்கு மேலே இருபது நாளைக்குள்ள வரணும். வந்தால் தான் சேர்ந்தாலும் வந்தால் கண்ட்ரோல் ஆகும். இருபது நாளைக்குள்ள வரணும்.
இல்லை.